Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளை மறுநாள் நடக்க இருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் கடுமையான போட்டி இருக்கும்னு எதிர்பார்த்த நிலையில் பாஜகவும் அதிமுகவும் அந்த இடைத்தேர்தலை புறக்கணித்ததால் திமுகவும் அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியும் பிரதானமாக போட்டி போடுறாங்க. இப்போ வரக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கை வந்து கடந்த தேர்தலை விட இப்போ சில எண்ணிக்கை குறைவாக தான் பதிவு இருக்கணும். இந்த முறை வந்து இரண்டாவது இடத்துக்கு நோட்டா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பலரும் ஒரு எதிர்பார்க்குறாங்க. இதுவரை வித்தியாசமான ஒரு தேர்தலாக இடைத்தேர்தலாக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை பற்றிய சில செய்திகளை நீங்கள் கவனமாக கடைசி வரைக்கும் சில நிமிடங்கள் கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த இடைத்தேர்தலில் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் வந்து ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகள் வாங்கி தபால் வாக்குகள் இரநூத்தி ஐம்பதோட ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருந்தார். அது அறுபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதமாக இருந்துச்சு. அவரை அடுத்து போட்டியிட்ட கே எஸ் தென்னரசு ஏடிஎம்கே வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது வாக்குகளும் தபால் வாக்கு நூற்றி நாலு சேர்த்து நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கு வாங்கி இருபத்தி அஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சி சதவீதம் வாங்கியிருந்தார். மூன்றாவது இடத்துல போட்டியிட்ட மேனகா நவநீதன் நாம் தமிழர் கட்சி வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி பதினேழு வாக்குகளும் வெறும் பத்து தபால் வாக்குகளும் வாங்கி பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள் வாங்கி ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்கியிருந்தாங்க. கடந்த முறை நோட்டா வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் நோட்டாவுக்கும் ஒரு தபால் வாக்கு நோட்டாவுக்குமாக மொத்தம் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குகள் சுழியம் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் வந்துருந்துச்சு. ஆனால் இந்த முறை நாளை மறுநாள் ஐந்தாம் தேதி நடக்க இருக்கிற அந்த தேர்தலில் இது சற்று வித்தியாசமாக இருக்கும். ஏற்கனவே மொத்த வாக்காளர்கள் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் வாக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை அந்த அளவு வாக்கு பதிவாகிறதுல சற்று மந்தம் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உத்தேசமாக கடந்த முறை ஆன பதிவை விட ஒரு சுமார் ஒரு பத்தாயிரம் வாக்குகள் குறைவாக தான் வாக்குப்பதிவு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அல்லது அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் பதிவாகும். அதில் வந்து திமுகவுடைய வி சி சந்திரகுமார் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகளை வாங்கிடுவார். அதுக்கு அடுத்த இடமா வந்து போன முறை எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகள் வாங்கிய நோட்டா சுமார் பன்னிரெண்டாயிரம் பதிமூணாயிரம் வாக்குகளை பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சியுடைய சீதாலட்சுமி அவர்கள் வந்து மூன்றாவது இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வாக்குகளுக்குள்ளே சுருங்கி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சில உள்ளூர் பொதுமக்கள் அரசியல் நோக்கர்கள் பேசுகிறாங்க.
இது வந்து எந்த அளவில் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் திருப்பத்தையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, நோட்டாங்கிறது ஒரு தொகுதியில் உள்ள மக்கள் வந்து யாரையும் பிடிக்காம ஓட்டு போடக்கூடியது தான் நோட்டாங்கிறது. இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ள வேட்பாளருக்கு அடுத்த இடத்துல நோட்டா இரண்டாவது இடம் வருதுன்னா அந்த தொகுதியை பற்றிய புரிதல் மக்களிடத்தில் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது அவங்களோட போய் பேட்டி எடுத்தால் மட்டுமே நிலவரம் தெரிய வரும். அடுத்தடுத்து இடைத்தேர்தல் வர்றதுனால அந்த தொகுதி மக்கள் வந்து சற்று சலிப்படைந்து கூட இருக்கலாம் அப்படிங்கிற கணிப்பு ஒரு பக்கமும், இல்லை பெரிய போட்டி இல்லாததுனால இந்த சந்திரகுமார் தான் வெற்றி பெற போகிறாரு அப்படின்ற மற்ற வேட்பாளர்கள்லாம் தொய்வடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பரவலான கருத்து பேசப்படுது. பெரும்பாலும் இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறுங்கிற சூழ்நிலையில் இந்த முறை இந்த இடைத்தேர்தலுக்கு வந்து ஆளுங்கட்சியுடைய திமுக தலைவராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வரலைங்கிறதும், அதே போல் அவருடைய இளைஞரணி தலைவரும் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த ஈரோடு கிழக்கு பிரச்சாரத்துக்கு வரலை. அந்த தொகுதியில் உள்ள முக்கியமான ஒரு சிலர் மட்டுமே அந்த பிரச்சார பணிகளில் ஈடுபடுறாங்க. உச்சகட்டமாக திமுகவும் நாம் தமிழரும் பிரச்சாரம் பண்ணாலும் தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட வெற்றி வந்து திமுகவுக்கு தாங்கிறது ஆரம்பத்திலேருந்தே சொல்லப்பட்டு வருது. அதில் அந்த வெற்றி வித்தியாசத்தில் இரண்டாவது இடம் யார் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பில் நாம் தமிழர் வருவாங்கன்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில் இல்லை, இரண்டாவது இடத்துக்கு நோட்டா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியாக பலரும் பேசப்படுது. என்ன வரப்போகுதுங்கிறது எட்டாம் தேதி தேர்வு முடிவு என்ன போது தான் தெரிய வரும். இவ்வளோ பெரிய வித்தியாசமான ஒரு சூழ்நிலை அரசியலில் வரக்கூடாது, ஆரோக்கியமான போட்டிகள் இருக்கணும்னு பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் அரசியல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் வரக்கூடிய தகவல்களை வச்சு உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.